திருப்பாவை இன்று மார்கழி பதிமூன்றாவது நாள். நேற்று ஆண்டாளெல்லாம் ஒரு வழியாக அந்த தோழியை எழுப்பிவிட்டு இன்று அடுத்த வீட்டுக்கு செல்கிறார். அடுத்த வீட்டுக்கு எழுப்ப சென்ற தோழி மிகுந்த அழகு உடையவளாம். அவளுடைய கண்கள் அழகானது கிருஷ்ணனையே கிறங்கி போக செய்யும் அளவுக்கு அந்த கண்கள் மீன் போன்ற கண் போன்ற அழகுடையவள் அந்த தோழியானவள். ஆண்டாளும் அவளுடைய தோழிகளும் எல்லோரும் சேர்ந்து அவர் வீட்டுக்கு முன்பாக நிற்கிறார்கள், எழுப்புகிறார்கள். ஆனால் அவள் எழுந்திருக்கவே இல்லை. அப்போது ஆண்டாள் என்ன செய்தார்னா ஒரு ஒரு யுக்தியை கையாளுகிறார். எப்படின்னா, வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று என்ற வரியின் மூலம் அந்த தோழிகளுக்கு எடுத்துச் சொல்லி அழைக்கிறார். புள்ளின் வாய்க்கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடியோ பாடியோய் பிள்ளையாய் பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம்புக்காரர் வெள்ளி எழுந்தும் வியாழன் உறங்கிற்று புல்லும் சிலம்பினகான் போதார் கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதை பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ அந்த நன்னாளால் கள்ளம் தவிர்த்து கவர்ந்தலோ எரம்பாவாய். அதாவது கம்சன் கிருஷ்ணன் கோகுலத்திலே இருப்பதாக தெரிந்து கொண்டு அந்த கிருஷ்ணனை அழிப்பதற்கு பூதனை என்ற அரக்கியையும் சகடாசுரன் என்கிற அரக்கனையும் அவர்களெல்லாம் அனுப்பிய போது பகாசுரன் என்பவனையும் அனுப்புகிறான் அந்த கம்சன். அந்த பகாசுரன் ஒரு பறவையினுடைய வடிவம் எடுத்து வடிவம் எடுத்துக்கொண்டு கிருஷ்ணனை அழிப்பதற்காக கோகுலத்திற்கு செல்கிறான். கிருஷ்ணன் அந்த பகாசுர பறவையின் வாயை பிளந்து கொன்று விடுகிறான் என்பதை ஆண்டா ஆண்டாள் என்ன சொல்றான்னா, புள்ளின் வாய் கீண்டானை என்று குறிப்பிடுகிறார். சீதையை கவர்ந்து சென்ற ராவணனை ராமபிரான் அழித்ததை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை என்று குறிப்பிடுகிறார். சில பேர் என்ன செய்வாங்கன்னா, கிருஷ்ணன் கம்சனுடைய கழுத்தை திருகி அவனுடைய தலையை கிள்ளியதாகவும் குறிப்பிடுவார்கள். ஆண்டாள் கிருஷ்ணனை அடைவதற்காக பாடியதுதான் பாவை பாடல்கள் என்பதால் கம்சனின் தலையை கிள்ளியதாக குறிப்பிடுவது பொருத்தமாகவே இருக்கும் என்று அந்த சிறுமிகள் திருமாலினுடைய அவதாரங்களை விடவும் கிருஷ்ண அவதாரத்தை மிகவும் நேசித்தார்களாம். அதனால்தான் அவர்கள் கிருஷ்ணனின் புகழை பாடிச் சென்றனர் என்பது பொருத்தமானதுதான்.
ஆனால் தோழியே, நீ இன்னமும் தூங்கிக் கொண்டிருக்கிறாயே என்று ஆண்டாள் கேட்கிறார். அப்படியும் தோழி எழுந்திருக்கவில்லை. அப்போதுதான் ஆண்டாளுக்கு ஒரு யோசனை தோன்றியது. அது ஒரு வெள்ளிக்கிழமை என்பதால் அதை குறிப்பிட்டு வியாழன் உறங்கிற்று என்றும் வெள்ளி எழுந்து வெள்ளி எழுந்தது என்றும் கூறுகிறார். அதாவது பகவான் கிருஷ்ணனாக அவதரி அவதரித்து அவதரித்து விட்டபடியால் இனி எல்லோரும் நல்லவர்களாகவும் சுபிட்சமுடையவர்களாகவும் இருப்பார்கள் என்று நினைத்து தேவகுருவான வியாழனும் உறங்கப் போய்விட்டாராம். அதனால் அசுர குருவான சுக்கிரன் எழுந்து கொண்டாராம். எனவே நீயும் இனி எங்களுடன் எழுந்து வந்து குளிர குளிர மார்கழி நீராடி கிருஷ்ணனை பூஜிக்காவிட்டால் அவனை அடைய முடியாது. அதற்கு பதிலாக அசுர குருவாகிய சுக்கிரனை உன்னை தன்னுடைய அசுர சீடர்களிலே உருவாக ஆக்கிக் கொள்வார் என்று பலரும் பயமுறுத்தினார்கள். அப்படியும் அவள் எழுந்திருக்கவில்லை. ஆண்டாள் ஒன்றுமே புரியவில்லை. ஒருவேளை தனிமையிலே அவன் கிருஷ்ணனை நினைத்து தன்னை மறந்து ஆனந்த நிலையிலே இருக்கிறானோ என்ற சந்தேகம் வந்துவிட்டது. ஆண்டாள் கள்ளந்தவிர்த்து என்ற வார்த்தைகளால் குறிப்பிடுகிறார். நீ மட்டும் கள்ளத்தனமாக தனிமையிலே இருந்து கொண்டு கிருஷ்ணனின் நினைப்பிலே அவருடைய ஸ்பரிசத்தை சுகத்திலே லயித்திருக்காதே தோழி. நீ இப்படி இருந்தா இப்படி இருந்ததால் நாங்கள் எப்போதும் எப்போது சென்று மார்கழி நீராடி கிருஷ்ணனை வழிபட்டு அவளை அடைவது? உன்னுடைய உறக்கத்தால் எங்களுடைய கிருஷ்ண பூஜை தடைபட்டு விடுமல்லவா என்று ஆண்டாள் கேட்கிறார். வெள்ளியாகி அசுர குல அசுரகுரு இழந்து விட்டார். அவர் உன்னை தன்னுடைய அசுரர்களுடன் அசுர சீடர்களுடன் சேர்ந்து விடுவார் என்று சொன்னபோது கூட நீ எழுந்திருக்காத அந்த தோழி அவள் தன்மையிலே தனிமையிலே கிருஷ்ணனுடைய நினைப்பிலே தனித்திருக்கிறார் லயித்திருக்கிறார் என்று சொன்னதுமே அவளுக்கு வெட்கம் வந்து விட்டதா. இனியும் எழுந்திருக்காவிட்டால் ஆண்டாள் தன்னை கிருஷ்ணனுடன் இணைத்து இன்னும் என்னென்னலாம் பேசுவார்களோ கேலி செய்வார்களோ என்று வெட்கப்பட்டு எழுந்து கொள்கிறாராம். ஒரு வழியாக அந்த தோழியை எழுப்பிவிடுகிறார்கள். உடனே அவ வெட்கப்பட்டு எழுந்து ஓடி வந்து அவளையும் மற்ற தோழிகளுடன் சேர்த்து கொண்டு அடுத்த தோழியை எழுப்பச் செல்கிற செல்வதாக ஆண்டாள் இன்றைய மார்கழி பாசுரமாக எழுதுகிறார். புள்ளின் வாய்க்கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடியோ பிள்ளைகள் எல்லோரும் பாவை கிளம்பு களம்புக்காரர் வெள்ளி எழுந்தும் வியாழன் உறங்கிற்று புல்லும் சிலம்பினகான் போதார் கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்த்து கலந்தலோ ரெம்பாவாய்.
ஆண்டாள் அந்த தோழியானவள் மற்ற எல்லா விஷயத்தையுமே கலந்து கலந்து எழுதுகிறார். ஆனால் கிருஷ்ணனை நினைத்து நீ இன்னும் படுத்து இன்னும் தூங்கி கொண்டு இருக்கிறாயே, அப்படி தூங்கினால் நீ கிருஷ்ணனையுடன் இணைந்து விடுவாயா அப்படிலாம் கேலி பேசும் பொழுது அவர் திடுக்கிட்டு வெக்கம் வந்து எழுந்து வந்து விட்டாளாம் அப்படின்னு இன்றைய பாசுரமாக ஆண்டாள் தெரிவிக்கிறார். நாளை மற்றொரு பாசுரத்தின் மூலமாக நாம் அனைவரும் எழுந்து நாமெல்லாம் சேர்ந்து ஆண்டாளோடு புறப்படுவோம் என்று கூறி இன்றைய அளவில் இத்தொட்டு நிறுத்திவிட்டு நாளை நாமும் தொடர்வோம் என்று கூறி இன்றைய நாள் உங்களுக்கு எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும் என்று கூறி ஓம் நமோ நாராயண. ஆண்டாள் திருவடிகளே சரணம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.